அந்த ஏழே முக்கால் ஏழரைக்கு தான் வந்து அதை பாதையாக குளிச்சுட்டு ஒன்றும் பாதியமாக சாப்பிட்டுட்டு ஓடுவோம். அப்போ என்ன ஆகும், மேலே தண்ணி பட்ட உடனே ஜீரண உறுப்புகள்லாம் வந்து அதனுடைய இயக்கத்தை த நின்று நிறுத்திடும்.
ம்.
அது பச்சை தண்ணியில் குளித்தாலும் சரி, இல்லை சுடு தண்ணியில் குளித்தாலும் சரி.
அப்ப இது மாதிரி குளிச்சோம்னா ஒரு மணி நேரம் கழிச்சு, அதை குளிச்சுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு சாப்பிட்டோம்னா என்ன நன்மைகள் வரும்?
இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஒரு ஊறுகாவோ ஒரு ஸ்வீட்டோ பார்க்கும்போது எச்சில் ஊறுது. இது இயற்கையாக நடக்குது. கண்ணில் பார்க்குறோம், எச்சில் ஊறுது. அது மாதிரி நம்ம உணவை உணவை கண்ணில் பார்க்கணும். தட்டில் டிவி பார்த்துக்கிட்டு பக்கத்தில் பேசிட்டு, இதில் வேறு சொல்லுவாங்க, வாங்களேன் சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம், பேசிக்கிட்டே சாப்பிட்லாம். அங்கே தான் வியாதி ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம் ஆமாம்.
கண்ணில் நீங்கள் இங்கே பார்க்குறது வயிற்றுல ஆசிட் சுரக்கும், அதுக்கு உண்டான ஆசிட். வலது கை இடது அடி வயிற்றுல வச்சுக்கிட்டு தான் உட்காரணும். இடது பக்கம் வலது கை இடது பக்கம் அடி வயிற்றுல வச்சுட்டு அழுத்திக்கிட்டு உட்காரணும்.
அதாவது இது வந்து நார்மல் இந்தியன் டாய்லெட் இருந்தாலும் சரி, வெஸ்டர்ன் டாய்லெட் இருந்தாலும் சரி,
இந்தியன் டாய்லெட்டு சூப்பர்.
அதுதான் கரெக்டாக இருக்கும்.
அது கெட்ட கெட்ட சொப்பனம் வராது. அந்த கெட்ட சொப்பனம் வராமல் இருக்கணும்னா இடது கை கீழே வர்ற மாதிரி ஒரு கழிச்சு படுக்கணும்.
இப்படி.
ஆமாம், மறந்து கூட நம்ம கடைசி காலம் மட்டும் மறந்து கூட வலது கை படுக்கையில் படக்கூடாது. பட்டு வேர்வை சிந்தி சம்பாரித்து அருவா செஞ்சு சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற சத்து உடம்புல ஒட்டுமானா ஒட்டாது. இடது பக்கம் தான் மெயின்,
ஓ, அதனால தான் சொல்றாங்களா எவ்வளவு சாப்பிடாலும் உடம்புலேயே ஒட்டு மாட்டேங்குது, எவ்வளவு சாப்பிட எலும்பு தோலமா இருக்குன்றாங்களா?
ஒட்டாது. சொன்ன சத்து வந்து போன் ஸ்ட்ரென்த்தையும் கொடுக்கும்.
ம்
எலும்பு நல்லா ஸ்டெபன் ஆகும், நல்லா உறுதியாகும்.
ம் ம். அப்ப இந்த வலி வலி சார்ந்த பிரச்சனைகள், மூட்டு வலி, முதுகு வலி இருக்கலாம், கொடுக்கலாம்.
கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புரிய வெங்கடேசையா இருக்காரு. நான் ஒவ்வொரு வைத்தியர்களாக பார்த்தீங்கன்னாக்கா தேடி போய் நிறைய பேட்டிகள் எடுப்பேன். அதே மாதிரி நானும் நிறைய வீடியோக்கள் போட்டதை பார்த்துருப்பீங்க. ஏன் அப்படின்னா ஒரு பிரச்சனை இருக்கும், ஒரு நோய் இருக்கும், அதுக்கு பல்வேறு வகையான மூலிகைகளை வச்சு ஒவ்வொரு வைத்தியரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா குணமாக்கிட்டு வராங்க. அவங்கள தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி எப்படியாவது மக்கள் இடத்துல கொண்டு சேர்த்தணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் தான் எனக்கு. இது மாதிரி நீங்களும் ஒரு பாரம்பரிய வைத்தியராக இருந்தீங்கன்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு என்னை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பா உங்களுடைய வைத்தியசாலையை நோக்கி நான் கண்டிப்பா நிச்சயமா வரேன். நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எடுத்து செல்லலாம். இன்னைக்கு உயிர் கடிகாரம் அப்படின்னா ஒரு மனுஷனுடைய உயிர் எந்த இடத்துல இருக்கு, அது உயிர் கடிகாரம்னா என்ன, அதை பத்தி நான் முழுமையான தகவல் இந்த வீடியோ பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கம், எப்படியா இருக்கீங்க?
ஐயா வணக்கங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சாமி.
நல்லா இருக்கேன். ஒரே முறை கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்ப கேட்குறேன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க ஐயா.
நல்லா இருக்கேன்.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க. சரி, ரொம்ப அருமையான கலந்துரையாடல் ஐயாவும் எனக்கும் போயிடுச்சு. ரொம்ப அற்புதமான மனுஷர். சொல்லுவாங்கல்ல, ஐயோன்னு கேட்டால் அள்ளி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரியான ஒரு மாமனிதர். உயிர் கடிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பேசலாம் அப்படின்னு சொன்னா எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருந்தது. இது என்ன ஐயா டிஃப்ரெண்டான வார்த்தையாக இருக்குது, அது அந்த தலைப்பே வேற மாதிரி இருக்குது அப்படின்னு. ஐயா இது நான் பேசுகிறேன், மக்களை கேட்க சொல்லுங்க. இதுக்கும் இவர் செஞ்சு வச்சிருக்க இந்த ராமபாணத்துக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது சொல்லுவாங்களா, கங்கா யமுனையில் போயிட்டு குளிச்சுட்டு வந்தாக்க நோய்கள் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே என்ன நடக்குது, அறிவியல் பூர்வமாக என்ன நடக்குது, அந்த தண்ணியில் இருக்கிற பிஹெச் வேல்யூ என்ன, எல்லாமே ஆராய்ஞ்சி அறிய போறோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இதுதான் ராமபாணம். இந்த ராமபாணம் பார்த்தீங்கன்னாக்க நிறைய விஷயங்கள் நான் வீடியோ பேசியிருப்பேன், உங்களுக்கே தெரியும். அதை பற்றி இந்த ரிலேட்டிவா இதுக்கும் அதுக்கும் கனெக்ட் இருக்கான் என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சொல்லுங்க ஐயா, உயர் கடிகாரம்னா என்ன, அந்த உயிர் கடிகாரம் எப்படி ஆக்டிவேட் ஆகுது, அது என்ன எனக்கு தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கு.
அது உயிர் கடிகாரம் அப்படின்னா பயோகிளாக். அதாவது நம்ம உடம்புக்கு உள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளும், ராஜ உறுப்புகள் உட்பட ஒவ்வொரு உறுப்புகளும் ஒரு குறிப்பிட்ட கால அளவில் அது வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும், ஆக்டிவேட் ஆகும் ஒவ்வொரு உறுப்பும். அந்த மாதிரி உடம்புக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் உறுப்பையும் சுத்தம் பண்ணக்கூடிய, சுத்தி சுத்திகரிப்பு பண்ணக்கூடிய வேலையைத்தான் நம்ம ராமபாணம் செய்யுது. எல்லா உள்ளுறுப்புகளையும் சுத்தி பண்ணக்கூடிய விஷயத்தை அது சுத்தி பண்ணுறதுக்கு உண்டான கால அளவு ஒவ்வொரு உறுப்புக்கும் மாறும், கூடும் குறையும். அது எப்போ வேலை செய்யுதுங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. அதாவது எதுக்காக அதை உயிர் கடிகாரம்ங்கிற கான்செப்ட் இங்கே கொண்டு வரோம் அப்படின்னா, காலம் காலம் தான் வந்து நம்மளை வந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்குது. ஆக்சுவலாக என்ன எதுக்கு சொல்கிறேன்னா, எப்போ குளிக்கணும், எப்போ சாப்பிடணும், எப்போ வந்து தூங்க போகணும், எப்படி க காலை கடனை கழிக்கிறது, இது எதுவுமே அந்த அவேர்னஸ்ஸே இல்லை நம்மள்கிட்ட. அது இல்லாதனால தான், அதாவது இந்த கால, அதாவது டைம் மேனேஜ்மெண்ட் சொல்லுவோம்ல, அந்த வரையறை இல்லாமல் நாம் வாழ்நாள் ஃபுல்லாக பயணிக்கிறதுனால தான் இந்த தெரிஞ்சோ தெரியாமலோ சிறுக சிறுக செய்யக்கூடிய இந்த தவறுகள் தான் சேர்ந்து நோயாக மாறுது.
ஓ ஓ ம்
கான்செப்ட் இதுதான். அதாவது நோய்ங்கிறது என்னன்னா, நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யக்கூடிய தவறுகள் சேர்ந்து தான் நோயாக மாறுது.
தவறுகள்னா எதை சொல்ல வரீங்க?
நேரம், எப்போ எதை செய்யணுமோ அப்போ செய்யாமல் எல்லாமே காலம்தான்.
நேரம், உணவு முறை, உணவு முறை, வாழ்வியல் முறை, இதெல்லாம் அடங்கிரும். ஓகே.
உயிர் கடிகாரங்கிறது காலம்.
ம்
எப்போ எதை செய்யணுமோ அதை செய்யாமல்
ஸ்கிப் பண்ணுறது.
ஸ்கிப் பண்ணுறது அல்லது தவறான நேரத்தில் செய்கிறது, சாப்பிட்றது, தூங்குறது, அந்த மாதிரி விஷயங்கள்.
ஓ ஓ ஓ
அதை வந்து நம்ம ஒழுங்குபடுத்திக்கிட்டு மருந்துகளை எடுக்கும்போது அதோட பலன் வந்து சீக்கிரமாக வெகு விரைவில் கிடைக்கும். ரொம்ப வருடக்கணக்கில் போராடுறதை விட்டுட்டு மாதக்கணக்கில் சில மாதங்கள்லேயே சரி பண்ணிவிட்டு வெளியே வந்துடலாம். ஆனாலும் ஒரு கண்டிஷன், வெளியே வந்த பிறகும் இந்த இந்த உயிர் கடிகாரத்தை ஃபாலோ பண்ணணும். பண்ணோம்னா ஃபர்தராக நோய் நொடி இல்லாமல் வாழ முடியும். அதுதான் நம்மளுடைய கான்செப்ட். நோய் வருமுன் காப்போமும் இருக்குது இதில். நோய் வந்த பிறகு மருந்து எடுத்துக்கிட்டு இந்த உயிர் கடிகாரத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் மருந்தை குறைச்சிக்கிட்டு வாழ முடியும். ஆரோக்கியமாக மருந்தெல்லாமே வாழ முடியும்.
அந்த உயிர் கடிகாரங்கிறது என்ன அப்படின்னா, ஓகே,
அது அதுக்குள்ளே தான் வந்தேன் நான். அந்த உயிர் கடிகாரம்னா என்னன்னு மக்களுக்கு சொல்லுங்க, நானும் ஆர்வமாக இருக்கேன் கேட்கறதுக்கு.
என்ன அப்படின்னா எல்லாமே பெரியவங்க முன்னாடியே சொன்னது தான்.
ஏன்னா இன்னிலிருந்து நானும் ஃபாலோ பண்ணலாம்.
நான் ஒன்றும் புதுசாக சொல்ல போகிறதில்ல.
ம்
சித்தர்கள் மகான்கள்லாம் வகுத்து வச்சதை நான் தொகுத்து வழங்குறேன். நம்ம புதுசாக ஒன்றும் சொல்லலை. அதை வந்து ஜஸ்ட்டு நான் ரிமைண்ட் பண்ணுறேன், ஞாபகப்படுத்துகிறேன்னு சொல்லிக்கலாம். காலையில் எழுந்த உடனே நம்ம மலஜெல்லாம் கழிச்சிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்றோம். இது ரொட்டீனாக செய்கிறோம். ஆனால் என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு ஸ்கூலுக்கு போகிறதோ இல்லை ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறதோ, அந்த அந்த நேரம் எட்டு மணிக்கு கிளம்புறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வெளியே எட்டு மணிக்கு கிளம்புறோம்னா அந்த ஏழே முக்கால் ஏழரைக்கு தான் வந்து ஆதா பாதையாக குளிச்சுட்டு ஒன்றும் பாதியமாக சாப்பிட்டுட்டு ஓடுவோம். அப்போ என்ன ஆகும், மேலே தண்ணி பட்ட உடனே ஜீரண உறுப்புகள்லாம் வந்து அதனுடைய இயக்கத்தை த நின்று நிறுத்திடும்.
ம்
அது பச்சை தண்ணியில் குளித்தாலும் சரி, இல்லை சுடு தண்ணியில் குளித்தாலும் சரி, இந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து ஸ்டாப் ஆகிடும். தேவையான நொதிகள் என்சைம்ஸ் வந்து ஃபார்ம் ஆகாது. அது வந்து திரும்பவும் அந்த நொதி என்சைம்ஸ்லாம் வர்றதுக்கு பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரமாவது ஆகும். அப்போது இதுக்கு இடையில நீங்கள் குளிச்சுட்டு வந்து உடனே சாப்பிடும்போது என்ன ஆகுது, சாப்பிட்டது அப்படியே அன்வான்ட் ஃபேட், அதாவது கொழுப்பாகவும், அப்போ தான் சர்க்கரை வியாதி, தேவையில்லாத சர்க்கரையாகவும் மாறுது, கெட்ட சர்க்கரையாகவும் மாறுது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, குளிச்சிங்கன்னா ஒரு மணி நேரமாவது கேப் விடுங்க. அப்போது அது நம்ம வெளியே கிளம்புற நேரத்தையோ சாப்பிட்ற நேரத்தையோ அந்த நேரம் தள்ளி போட முடியாது. ஆனால் குளிக்கிற நேரத்தை ஒரு மணி நேரம் முன்னாடி வச்சுக்கலாம். இது ஈஸியான எளிமையான வே இது தானே.
அப்போ என்ன சொல்றீங்க, சாப்பிட்றதுக்கு முன்னாடி குளிக்கணும்.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் கேப் இருக்கணும். குளித்ததுக்கும் சாப்பிட்றதுக்கும் ஒரு மணி நேரம் கேப் விடணும். அதனால் கிளம்புற நேரத்தை தள்ளி போட முடியாது. எட்டு மணிக்கு கிளம்புறோன்னா எட்டு மணிக்கு சாப்பிட்டு கிளம்புறோன்னா நீங்கள் ஏழு மணிக்கு முன்னாடியே குளிச்சிருக்கணும். இவ்வளோ தான். இதுக்கு காசாக பணமாக ஒன்றும் கிடையாது.
ஓ, இந்த குளிக்கிறதுல இவ்வளோ விஷயம் இருக்கு.
ஆமாம், சர்க்கரை வியாதி அதனால தான் வருது.
அப்ப இது மாதிரி குளிச்சோம்னா ஒரு மணி நேரம் கழிச்சு, அதை குளிச்சுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு சாப்பிட்டோம்னா என்ன நன்மைகள் வரும்?
இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஒரு ஊறுகாவோ ஒரு ஸ்வீட்டோ பார்க்கும்போது எச்சில் ஊறுது. இது இயற்கையாக நடக்குது. கண்ணில் பார்க்குறோம், எச்சில் ஊறுது. அது மாதிரி நம்ம உணவை உணவை கண்ணில் பார்க்கணும். தட்டில் இரு என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். பார்க்காம டிவி எங்கேயோ பார்த்துக்கிட்டு எங்கேயோ டிவி பார்த்துக்கிட்டு பக்கத்தில் பேசிட்டு, இதில் வேறு சொல்லுவாங்க, வாங்களேன் சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம், பேசிக்கிட்டே சாப்பிட்லாம்.
இங்க ராமமரம் தான் இருக்கு, இதை நான் பாக்குறேன். ஆ
அங்கே தான் வியாதி ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம் ஆமாம்.
கண்ணில் நீங்கள் இங்கே பார்க்குறது வயிற்றில் ஆசிட் சுரக்கும், அதுக்கு உண்டான ஆசிட். நீங்கள் கண்ணில் என்ன பார்க்குறீங்களோ அதுக்கு உண்டான நொதிகள் இங்கே சுரக்கும். கண்ணில் பார்க்காம தட்டை பார்க்காம வேறு எங்கன்னா பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா இதுக்கு உண்டான இந்த நொதி இங்கே இருக்காது. சாப்பிட்டது சரியாக செரிமானம் ஆகி சத்துக்கள் கிடைக்காது. சொல்லுவாங்க, நான் எவ்வளோ சாப்பிட்றேன், வகை வகையாக சாப்பிட்றேன், உடம்புல சத்தே சேரல. நீங்கள் கண்ணில் பார்க்கல, அதனால சத்து சேரல. இதுதான் டெக்னிக். கண்ணில் தட்டில் என்ன இருக்குன்னு பார்க்கல, பார்க்காம சாப்பிட்றீங்க, அது அதுக்குண்டான திரவம் இல்லை, அது செரிக்காமல் வெளியே வந்துடுது. அப்போது சத்தும் கிடைக்கல, தேவையற்ற கொழுப்பும் அதிகமாகுது, சர்க்கரை வியாதியும் வருது, குளுக்கோஸ் அதிகமாயிட்டு. ஸோ இந்த உயிர் கடிகாரங்கிற கான்செப்டில் இவ்வளோ விஷயம் இருக்குது.
குளித்தா ஒரு மணி நேரம் கேப் விடணும் சாப்பிட. இது ஒரு விஷயம். காலையில் மலை ஜலம் கழிக்கும்போது, இதுவும் நான் அடிக்கடிக்கு நிறைய சொல்லியிருக்கேன், வலது கை இடது அடி வயிற்றுல வச்சுக்கிட்டு தான் உட்காரணும். இடது பக்கம் வலது கை இடது பக்கம் அடி வயிற்றுல வச்சுட்டு அழுத்திக்கிட்டு உட்காரணும்.
அதாவது இது வந்து நார்மல் இந்தியன் டாய்லெட் இருந்தாலும் சரி, வெஸ்டர்ன் டாய்லெட் இருந்தாலும் சரி,
இந்தியன் டாய்லெட்டு சூப்பர்,
அதுதான் கரெக்டாக இருக்கும்.
அது நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த தொடை வந்து இடிக்கும், இங்கே அழுத்தம், ப்ரெஷர் கொடுக்கும்.
இங்கே ஆமாம், இப்படி இருக்கும், இப்படி இருக்கும்.
ஆமாம், ப்ரெஷர் கொடுக்கும்.
ஆமாம், ம்,
மலம் கழிக்கும்போது வலது கை இடது பக்கம் அடிவயிறு தொடைக்கு இடுக்கில் வச்சுக்கணும், வச்சுட்டு உட்காரணும். ஜலம் கழிக்கும்போது இடது கை வலது பக்கம் அடி வயிற்றுல தொடை இடுக்கில் வச்சுக்கிட்டு உட்காரணும். உக்காந்து தான் போகணும், நின்றுக்கிட்டு போகக்கூடாது. இது மலை ஜலம் கழிக்கிறது. குளிக்கிறது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதே மாதிரி இரவுலையும் நம்ம மிஸ்டேக் பண்ணுவோம். என்ன விஷயம் அப்படின்னா, எனக்கு ஒம்பது மணிக்கு தான் வேலை முடியுது, பத்து மணிக்கு முடிஞ்சு தான் வீட்டுக்கு வரேன். வந்த உடனே இவங்க அந்த டயரில் என்ன பண்ணுவாங்க, கை கால் அலம்பிட்டு சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் தூங்க போயிடுவாங்க. அதுவும் சரியாக செரிக்காது. அது கெட்ட கொழுப்பாகவும் கெட்ட சர்க்கரையாகவும் மாறி வியாதிகளை பல வியாதிகளை உற்பத்தி பண்ணிவிடும். அப்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் தூங்குறதுக்கு உறங்குவதற்கு உறங்குவதற்கும் இரவு உணவுக்கும் மூணு மணி நேரம் இடைவெளி விடணும். அதாவது சாப்பிட்டது குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் அது செரிமானம் ஆகிருக்கணும். அப்படி இப்போ மெயின்டைன் பண்ணிங்கன்னா அந்த டைமை காலத்தை எந்த வியாதியும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும். தூக்கம் நல்லா வரும், கெட்ட கெட்ட சொப்பனம் வராது. அந்த கெட்ட சொப்பனம் வராமல் இருக்கணும்னா இடது கை கீழே வர்ற மாதிரி ஒரு கழிச்சு படுக்கணும்.
இப்படி.
ஆமாம், மறந்து கூட நம்ம கடைசி காலம் மட்டும் மறந்து கூட வலது கை படுக்கையில் படக்கூடாது. நீங்கள் பெட்டில் படுத்தாலும் சரி, தரையில் பாய் விரித்து படுத்தாலும் சரி, வலது கை ஞாபகம் வச்சுங்க, கடைசி வரைக்கும் அந்த படுக்கையில் படக்கூடாது.
ஐயா, குறுக்க நான் ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா மக்கள் வந்து அவரை பேசக்கூடிய நீயே பேசிட்டு இருக்க கேள்வி நிறைய கேட்டு கேட்பாங்க. ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரி இடது கை பக்கம் தலை வச்சு படுக்கணும், அந்த கையில் வச்சு படுக்கணும்னு சொன்னீங்க. இதுதான் உண்மை. அந்த காலத்தில் தலகணியெல்லாம் இல்லை, கையை தான் தலகணி அப்படி தான் வச்சு படுத்தாங்க. இது வந்து ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்துமா?
இருபாலாருக்கும் பொருந்தும், ரெண்டு பேருக்குமே இது பொருந்தும். ஏன் அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற உணவு வந்து பார்த்திங்கன்னா இரைப்பையில் இங்கே தான் வந்து நிற்கும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு, இடது பக்கம், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு கழிச்சு இடது பக்கமாக படுக்கும்போது அந்த பித்த நீர், அதாவது செரிமானத்துக்கு உண்டான ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், பித்தப்பையிலேருந்து வரக்கூடிய செரிமானத்துக்கு உண்டான ஆசிட் வந்து உணவோடு சேர்ந்தாதான் அது நல்லா செரித்து அந்த சத்துக்கள் ரத்தத்தில் கலக்கும்.
ம்,
நீங்கள் ஒரு மல்லாக்க படுத்தாலோ இல்லை வலது பக்கம் படுத்தாலோ ஆசிட் தனியாக இருக்கும், உணவு தனியாக இருக்கும். அப்போது ச கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாரித்து அருவா செஞ்சு சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற சத்து உடம்புல ஒட்டுமானா ஒட்டாது.
இடது பக்கம் தான் தூங்கணும்,
ஓ, அதனால தான் சொல்றாங்களா எவ்வளவு சாப்பிடாலும் உடம்புலேயே ஒட்ட மாட்டேங்குது, எவ்வளவு சாப்பிட எலும்பு தோலமா இருக்குன்றாங்களா?
ஒட்டாது. ஆமாம்
சரி, ஓகே, அற்புதமான ஒரு பதிலுங்க ஐயா. ஐயா, இப்போ நீங்க பேசின இந்த உயிர் கடிகாரத்துக்கு முழுமையான விளக்கம் சொல்லிட்டீங்க. காலையில ஒரு மனுஷன் என்ன பண்ணும், மதியம் என்ன பண்ணும், நைட் என்ன பண்ணும், எப்படியெல்லாம் சாப்பிடணும், எப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாது, எப்படியெல்லாம் வாழணும் வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. அதுக்கும் இந்த ராமபாணத்துக்கும் கலெக்ஷன் இருக்குன்னு சொன்னீங்களே, அது என்ன?
ஆமாம்,
இந்த ராமபாணத்தில் இருக்கிற பிஹெச் வேல்யூ என்ன? ஏன்னா ஏன் பிஹெச் வேல்யூ கேட்குறேன்னா, இன்னைக்கு நல்லா நோட் பண்ணிக்கங்க, ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருக்கிறேன், நான் ரொம்ப சீரியஸா பேசுறேங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு மனுஷன் குடிக்கிற தண்ணியில செவன் பாயிண்ட் செவன் அளவு பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் பிஹெச் வேல்யூ இருக்கணும். இருந்தாதான் உடல் ஆரோக்கியமா இருக்கும். அப்படி இல்லைன்னா மஜ்ஜைன்ற இருக்கிற இடத்துல இருக்கிற அந்த எல்லா விட்டமின் மினரல்ஸும் எடுத்து உடம்பு தன்னைத்தானே குணமாக்குற வேலையை செய்யறதுனால நமக்கு இன்னைக்கு மூட்டு வலி, முதுகு வலி எல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது வயசுல இருந்தே வந்துருது. புரிஞ்சுங்களா நான் சொல்றது? ஆனா இன்னைக்கு நம்ம குடிக்கிற தண்ணியில பிஹெச் வேல்யூனா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு இருக்கு சொல்றாங்க. கேன்ல நிறைய கொடுக்குறாங்க, நான் அதெல்லாம் பத்தி பேச வரல. ஆனா நம்ம குடிக்கிற தண்ணியில பிஹெச் வேல்யூ கரெக்டா இருக்கா? கங்கா யமுனால இருக்கிற தண்ணிகள் பாத்தீங்கன்னாக்கா அங்க பாத்தீங்கன்னா நிறைய குப்பைகள் கொட்டுறாங்க, பிணங்கள் மிதக்குது, என்னமோ சொல்றீங்க. நான் அதெல்லாம் பேச வரல. ஆனா அவ்வளவு அசுத்தமா தண்ணி இருந்து இருக்குது இருக்குதுன்னு சொல்றீங்களே ஆத்துல, ஆனா அந்த தண்ணியில முங்கி எழுந்தாவே குணமாகுதுன்னு சொல்றீங்களே எப்படி? அப்ப அதுல இருக்கிற பிஹெச் வேல்யூ என்ன? நான் சொல்றது புரியுதுங்களா? ரொம்ப சீரியஸா பேசிக்கிறேன். அப்ப நம்ம குடிக்கிற தண்ணியில பிஹெச் வேல்யூ என்ன அப்படின்னு என்னைக்கு பாத்துருக்கணும்ல? ஹாஸ்பிட்டல்னா ஓடுறோம், ஆயிரக்கணக்கான செலவு பண்றோம், ஒரு நோயினா லட்சக்கணக்கான செலவு பண்றோம். ஒரு பிஹெச் வேல்யூ மீட்டரை வீட்டுல வாங்கி வைக்கிறதுக்கு நமக்கு என்ன? உப்பு மிளகா அவசியம், பருப்பு அவசியம், அரிசி அவசியம், தண்ணி அவசியம். அதே மாதிரி இன்னைக்கு பிஹெச் வேல்யூ பாக்குற மிஷினும் அவசியம். அதான் நம்ம அழகா என்ன பண்றோம், பியூரி வாட்டர் போட்டுறோம். அதான் என்ன வாட்டர்னு சொல்லுவாங்க, அது ஆர்ஓ வாட்டர் போட்டுறோம்னு சொல்றோம்.
ஆர்ஓ.
நல்லதுதான். ஆனா அந்த தண்ணியை பிடிச்சி என்னைக்கு பிஹெச் வேல்யூ செக் பண்ணிக்கிறோம்ல, நம்முடைய உடல் ஆரோக்கியம் நாம தான் பாத்துக்கணும் அப்படின்றத என்னைக்கு யோசிச்சு பண்ணிக்கிறோம்ல. குடிக்கிற தண்ணியில இருந்து ஆரம்பிக்குது நம்முடைய ஆரம்பம், அதாவது நம்முடைய ஆரோக்கியம். இந்த காலையில இருந்து விளக்கணும்ல பேஸ்ட், இதுல இருந்து இருக்குது நம்முடைய ஆரோக்கியம். இதெல்லாம் நம்ம விட்டுட்டோம். பாரம்பரியமான மூலிகைகளை பயன்படுத்தி பேஸ்ட், அதாவது பல் விளக்குங்க, இல்ல ஆலங்குச்சி வேளாங்குச்சி இதே மாதிரி பாத்தீங்கன்னாக்க வேப்பங்குச்சியில பல் விளக்குங்க அப்படின்னு சொல்றோம். கேட்க மாட்டேன்றோம். நம்ம என்னைக்கு கேட்காத போறோமோ நல்லாவே இருக்க மாட்டோம். என்னைக்கு முன்னோர்கள் சொன்ன விஷயத்தை கேட்கறோமோ நல்லா இருப்போம். அதனால ராமபாரத்துல எவ்வளவு பிஹெச் வேல்யூ இருக்குன்னு உங்க கண்ணு முன்னாடி நான் அவர்கிட்ட கேட்க போறேன். நீங்க சொல்லுங்க ஐயா.
இதில் வந்து
இன்னொரு வீடியோல டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன்.
இதில் வந்து பிஹெச் வேல்யூ பார்த்தீங்கன்னா அபவ் நைன், ஒன்பதுக்கு மேலே இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து அல்கலின்னு சொல்லுவாங்க, அல்கலின் வாட்டர்.
ம்
சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்குது. எப்போ நம்ம அமிலத்தன்மை பக்கம் வருதோ பிஹெச் வேல்யூ குறையும்.
ம்
அமிலத்தன்மை உள்ளதை குடித்தோம்னா, உதாரணத்துக்கு நிறைய இந்த கம்பெனி கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் த்ரீ எல்லாம் கூட இருக்குது. அந்த அமிலத்தன்மை குடிக்கும்போது கல்லீரல் அதிகமாக பாதிக்கப்படும்.
ம்
பட் இது வந்து பிஹெச் வேல்யூ, அதாவது அல்கலின் கிட்ட அபவ் நைன், ஒன்பதுக்கு மேலே இருக்கிறதுனால கல்லீரலை நல்லா சுத்தம் பண்ணும். அந்த சுண்ண சத்து வந்து போன் ஸ்ட்ரென்த்தையும் கொடுக்கும்.
ம்
எலும்பு நல்லா ஸ்டெபன் ஆகும், நல்லா உறுதியாகும்.
ம் ம் அப்போ இந்த வலி வலி சார்ந்த பிரச்சனைகள், மூட்டு வலி, முதுகு வலி இருக்கலாம், கொடுக்கலாம்,
கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிக்கும் மருந்துகள் எடுக்கிறோம். எடுக்கும்போது கூட இதையும் சேர்த்து எடுக்கலாம். எல்லாத்துக்கும் பொருந்தும் இது. இந்த வயசு தான், இந்த வியாதியஸ்தர்கள் தான், ஆண் பெண்ணு அதெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். காலையில் பத்து சொட்டு முப்பது எம்எல் தண்ணீரில் முடிஞ்சால் உடல், அதை பித்த தேகியாக இருந்தால், உடல் சூடு அதிகமாக இருக்கிறவங்க எடுக்கும்போது ஒரு ரெண்டு சொட்டு மூணு சொட்டு நெய் விட்டுக்குங்க, போதும். முப்பது எம்எல் தண்ணீரில் பத்து சொட்டு காலை மாலை ரெண்டு வேளை. உஷ்ணம் அதிகமாக இருக்கிறவங்க ரெண்டு சொட்டு நெய் விட்டுக்குங்க, போதும்.
எடுத்துட்டு வரலாம்.
ஆமாங்க,
அப்போ இந்த பிஹெச் வேல்யூ அதிகமாக இருக்கிறதுனால பாடி அல்கலைனா மாறும் அப்படின்னு சொன்னீங்க.
கண்டிப்பாக.
அல்கலைனா மாறினாக்க நிறைய நோய்கள் குணமாகுதுன்ற மக்கள்.
அல் இல்லை, அல்கல் அல்கலினாக மாறுறதை விட பேலன்சிங்காக வந்துடும். செவன் பாயிண்ட் ஃபோருங்கிறது தான் நடுநிலைத்தன்மை.
ஆமாம்,
அல்கலின் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவுகள் உள்ளவே ஆசிட் சுரக்குது இல்லை, பித்த நீர்லாம் சுரக்குது இல்லை, அமிலத்தன்மையாக தான் இருக்கும் மோஸ்ட்லி எல்லாருக்கும். அந்த seven point five seven point four கொண்டு வர்றதுக்கு இப்போ இதை குடித்த உடனே நம்ம உடம்புல வந்து நைனுக்கு வந்துடாது. அது ஃபைவ்ல இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி அந்த நடுநிலைத்தன்மை கொண்டு வரும். அந்த வேலையை தான் இது செய்யும். இது நைனுங்கிறதுனால நம்ம பிஹெச் வேல்யூ நைன் ஆகிடுமோன்னு அந்த டவுட் வேண்டாம். நடுநிலை கொண்டு வரும். கீழே பிலோ செவனில் இருக்க ஏழு கீழே இருக்கிறத அந்த ஏழுக்கு கொண்டு வந்தாலே ஆரோக்கியமாக இருக்கும் உடல்.
சூப்பருங்க ஐயா. ஏன்னா இருக்கே, அதாவது பிஹெச் வேல்யூ அதிகமாக இருந்து உடம்பு அல்கலைனா மாறினாக்க உடல்ல என்னென்ன நோய்கள் குணமாகுன்றதை நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், சரிங்களா? அதனால இந்த மாதிரியான இயற்கையான மருந்துகளை வாங்கி பயன்படுத்தல தவறே இல்லைன்னு தான் சொல்ல வரேன். முதல்ல வீட்டில் இருக்கிற ஆர்ஓ வாட்டரில் பிஹெச் வேல்யூ கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்க. உங்களுடைய உடல் நலத்துக்காக தான் சொல்கிறேன். செக் பண்ணி அதை எப்படி சரி பண்ணுன்றதை பாருங்க. ஐயா, அது எங்கே கிடைக்கும் பிஹெச் வேல்யூ மேட்டு?
ஆன்லைன்லேயே கிடைக்குதுங்க ஐயா. அதிகபட்ச விலை இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவாய்க்கெல்லாம் கிடைக்குது.
ம் ஆன்லைனில் கிடைக்கும், இல்லைனா மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும், இல்லைனாக்கா அந்த மெடிக்கல் அந்த பொருள்கள் விற்கிறாங்க இல்லைங்களா, அந்த கருவிகள் அங்கே கிடைக்கும்.
போதும், அது போதும் நமக்கு.
எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். எங்க ஒரு இரநூத்தம்பது ரூபா தாங்க, வாங்கி வச்சாக்க எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். அதுக்காக ஒரு ஒரு மட்டும் டெஸ்ட் பண்ண வேண்டாம். அந்த தண்ணி கரெக்டாக இருக்கான்னு டெஸ்ட் பண்ணுங்கள். இல்லைனாக்கா அதுக்கு என்ன செய்யணுன்றதை பாருங்கள். தேத்தான் கொட்டை எடுத்து போட்டிங்கன்னா சரியாயிடும். நிறைய நான் வீடியோ சொல்லிருக்கிறேன். தேத்தான் கொட்டை, நெல்லிக்காய் கட்டை எடுத்து போட்டிங்கன்னா அது தண்ணியவே சரி பண்ணிவிடும். அசுத்தமான சாக்கடை தண்ணியும் பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணி நானும் என் பிள்ளையும் குடிச்சிருக்கிறத நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே ஏன் ஆதரவாக சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் உங்கள் மேலே இருக்க அக்கறைகளால் மட்டும்தாங்க. இது மாதிரி தகவலை தெரிஞ்சுக்கல நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.